அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 357வது நாளை அடைந்திருக்கிறது. இதில் ஹூத்திஸ் தான் இன்று முதலிடத்தை பிடிக்க வேண்டும். ஆனால் அதற்குள்ளால் ஒரு பெரிய புரளி ஹசன் நஸ்ருல்லாவை தாக்கிவிட்டதாக இஸ்ரேல் உடைய ஊடகங்கள் ஒரு பெரிய புரளியை கிளப்பிவிட்டன. ஆனால் அந்த பொய்யை அவர்கள் வேறு வார்த்தைகளில் சொன்னார்கள். அவர் இறந்து விட்டார் அல்லது அந்த இடத்தை தாக்கிவிட்டோம் என்பது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என்று. இதற்கு பின்னணியில் என்னவென்று சொன்னால், ஹசன் நஸ்ருல்லா அல்லது யஹ்யா சின்வார் இந்த ரெண்டு பேரில் ஒருவரை கொலை செய்து விட்டுத்தான், ஷஹீதாக்கி விட்டுத்தான் நெதன்யாகு அமெரிக்காவுக்கு போக வேண்டும் என்று நினைத்தார். ஏனால் அங்கு போய் இறங்கும் போது ஒரு மாவீரன் வருகிறான், நமது படங்களிலே உள்ள மிகப்பெரிய ஹீரோக்களைப் போல ஒரு மாவீரன் வருகிறான் என்ற ஒரு எண்ணம் இருக்க வேண்டும் என்பதற்காக. இப்போதும் என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், இப்படி நாங்கள் ஹசன் நஸ்ருல்லாவினோட இருக்கைக்கு பக்கத்தில் உள்ள இடங்களெல்லாம் தாக்கிவிட்டோம் என்று சொன்னவுடன், அப்ப சொல்லும்போது நியூயார்க்கில் ஒரு பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் இருந்திருக்கிறார். உடனே கொஞ்சம் இருங்கள், நான் போய் வருகிறேன் என்று வந்து கம்யூனிகேட் பண்ணியிருக்காரு. இவங்க வந்து அப்படி ஒன்றும் இல்லை, நாங்கள் கொஞ்சம் ஒரு 6 பில்டிங் இடித்தோம் அவ்வளோதான், ஆனால் அதனால் வந்த நஷ்டங்களை நாம் கணக்கு பார்க்க முடியவில்லை என்று, ஹிஸ்புல்லா சைடில் இன்னும் எவ்வளோ டேமேஜின்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவர் ஒரு பெரிய ஹீரோவா அங்கே போய் மிடில் ஈஸ்டில் கிளர்ந்தெழக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸை நான் தான் அழிக்கிறேன், அதனால் உலகம் முழுவதும் இஸ்லாம் பரவுவதையும் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் ஜிஹாத் என்ற சொற்களையும் நான் அழித்து விட்டேன் என்று காட்டிவிடலாம் என்பதுதான் அவருடைய நோக்கம் என்பது பாலஸ்தீன் கிரானிக்கிளுடைய நீண்டகால ஸ்தாபகரும் எடிட்டருமான ரம்சி பரோடி இன்று காலையில் செய்திகளை சொல்லியிருக்கிறார். ஏதாவது ஒரு பெரிய செய்தியோடு அங்கே போக வேண்டும் என்று. ஆனால் அந்த பிரஸ் மீட்டுக்கு அவர் திரும்ப வரவே இல்லை. அதற்குள்ளால் ஹூத்திஸ் வந்து அடிச்சிட்டாங்க. என்னடா இது, டெல்லி எல்லாரும் சைத்தானு கல் இறந்தாலும் எல்லாரும் தூக்கி வீசுறான். ஹமாஸும் அடிச்சிருக்கு, ஹூத்திஸும் அடிச்சிருக்காங்க. ஹூத்திஸ் அடித்ததில் பயங்கரமான இழப்புகள். அதுக்கு நம்ம தனியாக வருவோம். இப்போ ஹிஸ்புல்லாவை தொடங்கி விட்டதால் ஹிஸ்புல்லா சைடே வருவோம். நேற்று 3 மணி நேரம் தொடுத்து அமெரிக்கா புதிதாக கொடுத்த 2000 பங்கர் பஸ்டிங் பாம்ஸ், அதாவது நிலத்துக்கு கீழே புதைத்து இருக்கக்கூடிய அந்த பங்கர் இருக்கு பாருங்க, அந்த பங்கர்களை உடைக்கக்கூடிய மிசில்ஸை 3 மணி நேரம் தொடுத்து அடிச்சிருக்காங்க. இவ்வளோ தூரம் அடித்த பிறகு ஹசன் நஸ்ருல்லா மீட்கல. இந்த முட்டாள்களுக்கு ஒன்றும் புரியாது. இந்த இஸ்லாமும் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸும் உடைய வரலாறு 1450 வருடங்களை கொண்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே போர்க்களத்தில் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று பழைய பயங்கரமான புழுதியெல்லாம் கிளப்பினார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்றால் முஸ்லீம்கள் சோர்வடைவார்கள் என்பது அவர்களுடைய எண்ணம். அதன் பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ் அழைத்து கொண்டான். அதுக்கு பிறகு இஸ்லாம் வளரவில்லையா? அதோடு நின்று விட்டதா? என்னடா முட்டாள்தனமான கற்பனையெல்லாம் பண்றீங்க. இப்போ ஹசன் நஸ்ருல்லா போல 1000 ஹசன் நஸ்ருல்லா அங்கே இருக்கிறாங்க. நீங்கள் பல்வேறு செக்ரட்டரி ஜெனரலுடைய ஜாயின்ட் செக்ரட்டரி ஜெனரல் இப்படி நிறைய பேர் அடிக்கடி உரையாற்றுவதையும் நிகழ்த்துவதையும் நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். நீ ஒரு ஹசன் நஸ்ருல்லாயோ ஒரு எஹியா சின்வரையோ ஏதாவது செய்து விட்டால் இருந்தாலும் இந்த ரெசிஸ்டன்ஸ் நின்னுரும்னு நினைக்காத. ஆனால் நெதன்யாகு நாசுக்கா அங்கே பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹசன் நஸ்ருல்லாவை கொலை செய்திருந்தால் இஸ்ரேலும் முடிந்துவிடும் என்று. அதற்கு பிறகுதான் ஹூத்திஸுடைய தாக்குதலை பற்றிய செய்தி அவனுக்கு போயிருக்கு. ஆனால் நேற்று அந்த அமெரிக்காவுடைய 2000 பங்கர் பஸ்டிங் பாம்ஸை போட்டையில் நிறைய சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன்ஸ், மக்களுக்கு ஏழைப்பாளைகளுக்கு உதவி செய்யக்கூடிய நிறைய சமுதாய சேவை கூடங்களை அளித்திருக்கிறார்கள். அதில் உள்ள சேவகர்கள் அளிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ எல்லாமே வந்து ஹமாஸோடைய கமாண்டர்னு சொல்லி ஹிஸ்புல்லாவுடைய கமாண்டர்னு அறிக்கை விடணும். ஒரு கமாண்டரை இழந்து விட்டால் என்ன சினிமாவில் இது ஹீரோயிசமா? ஒரு ஹீரோ அவர் அடிபட்டுட்டாருன்னு சொன்ன உடனே எல்லாம் இதாகிறதுக்கு அப்படி இல்லை. இஸ்லாத்தில் அது தெரிஞ்சுக்கும். ஹசன் நஸ்ருல்லாவும் ஒரு நாள் மௌத்தாவார், ஆனால் உன் கையால் இருக்காது இன்ஷால்லா. அதே போல் யஹ்யா சின்வருக்கும் ஒரு நாள் குறிக்கப்பட்டு இருக்கும். அவர்களெல்லாம் வீர மரணத்தை அடைந்து விதை போல் வீழ்ந்து சஹீதுகளை எழுப்பி விடுவார்கள். அதுதான் இதுவரைக்கும் நடந்திருக்கிறது. நான் இந்து பத்திரிகையினுடைய தலையங்கத்தை உங்களுக்கு விஷன் சேனலில் சொன்னபோது, நீ ஒவ்வொரு தடையும் இந்த மாதிரி பாயிண்ட் ஸ்கோரிங் அட்டாக்கை பண்ணும்போது அவர்கள் வீரியம்தான் அடைந்திருக்கிறார்கள். இன்னைக்கு உன்னோட எக்ஸிஸ்டன்ஸுக்கே பெரிய த்ரெட்டு. அடுத்தது ஹிஸ்புல்லா தொடர்ந்து தாக்கி இருக்கிறார்கள் டெல் அவிவ். ஹூத்திஸும் தாக்குதல். இப்போ டெல் அவிவ் உன்னுடைய தலைநகர் மிகப்பெரிய ஒரு இதற்கு ஆளாகி இருக்கிறது. என்ன மிகப்பெரிய பீதிக்கு என்ன ஆயிருக்கு தெரியுமா? நேற்று ஓடி இருக்காங்க. ஓடினதுல 18 பேர் மரணம் என்று இஸ்ரேலிய மீடியா போடுது. ஆனால் ஓடினவன் குழந்தைகளும் ஓடி இருக்கு, அதை மிதித்து தள்ளிட்டு ஓடி இருக்கான். அதில் சின்ன சின்ன குழந்தைகள்லாம் இறந்துருக்கு. இப்போ குழந்தைகளே இப்படி ஓடித்தான் பொழைக்கணும்னு சொன்னால் என்னடா டெல்லவிவில் வச்சிருக்க பங்கரு மண்ணாங்கட்டி எல்லாம். நேற்று அந்த ஸ்டாம்பீடில் 18 பேர் இறந்துருக்காங்க. ஸ்டாம்பீடுன்னு தான் சொல்கிறாங்க. இந்த அடித்து பிடிச்சிக்கிட்டு ஏதாவது சொல்கிற, எங்கே இருக்கு உனக்கு ஷெல்டர்? வானத்திலிருந்து தாக்குதல் வருது, எங்கே போய் ஒழிச்சுக்குவ? இதில் குழந்தைகள் இறந்துருக்காங்க. அடுத்தால கார் ஓட்டினான் பார், காரில் நிறைய பேர் தப்பிச்சு போகும்போது சைடில் இருக்கவன்லாம் சும்மா அடிச்சுட்டே போயிருக்கான். அதாவது இஸ்லாமிய கல்வின்னு ஒரு நூலில் முஸ்லீம் சகோதரத்துவத்தை பற்றி எழுதுகின்ற போது ஒரு கட்டத்தில் 48இல் நடந்த அரபு வார் என்று அரபு வாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இஹ்வானுல் முஸ்லிமின் தான் எகிப்தின் சார்பில் முன்ன நின்னுது.
அப்போ யூதர்களிடம், சிறைபிடிக்கப்பட்ட யூதர்களிடம் கேட்டார்கள், இஸ்ரேலிய இராணுவத்தினிடம் சியோனிஸ்டுகள், இப்போ அவங்கள நம்ம ஆக்கிரமிக்கப்பட்ட பூமியிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் என்று சொல்ல வேண்டும். கேட்டார்கள், நீங்கள் இந்த உலகத்தில் யாருக்குமே பயப்பட மாட்டீர்களா என்று கேட்டபோது சியோனிஸ்ட்டு படையிலே உள்ளவர்கள் சொன்னார்கள், நாங்கள் இந்த உலகத்தில் யாருக்கும் பயப்பட மாட்டோம், ஆனால் அந்த இஹ்வானுல் முஸ்லிமின், இந்த முஸ்லீம் சகோதரத்துவத்தை சார்ந்தவர்களை கண்டால் ரொம்ப பயமாக இருக்கு. ஏன்னு கேட்டான். நாங்கள் உலகெங்கிலும் இருந்து இஸ்ரேலில் வாழ வந்தோம், அவனும் இந்த போர்க்களத்துக்கே சாக வந்தோம்னு சொல்கிறாங்க. சாக துணிந்த ஒரு கூட்டத்திற்கும் அதில் மகிழ்ச்சி இருக்கிறது, வெற்றி இருக்கிறது என கருதுகின்ற ஒரு கூட்டத்திற்கும் எப்படியாவது வாழ்ந்தாக வேண்டும் என்ற கூட்டத்திற்கும் இடையிலே சண்டை நடந்தால் வரலாற்றில் எப்பொழுதுமே வாழ வந்த கூட்டம் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை. அதே மாதிரி தான் மக்கள் தான் ஓடுறாங்க ரோட்டில், ரெண்டு பக்கமும் செத்துருக்கான். இதையெல்லாம் மறைக்கிறது ஹசன் நஸ்ருல்லாவை கொன்னுட்டோம். முட்டாள்களே, தயவு செய்து உங்களுடைய கற்பனையை விட்டு விடுங்கள். 1000 ஹசன் நஸ்ருல்லா அங்கே இருக்கிறார்கள். இப்பொழுது செக்ரட்டரி ஜெனரலாக அவர் இருக்கிறார். ஆக இது போன்ற தகுதித்தங்கள் நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு 7 நாளைக்கு முன்னாடி சொன்னேன். யஹ்யா சின்வாரை தேடுகிறோம் அப்படி இப்படின்னு ஒரு இதை கிளப்பி பார்த்தான். அப்போ அமெரிக்கா போகிறதுக்கு தயாராக இருந்தான். யஹ்யா சின்வாரை கொலை செய்தா ஒன்றும் கிடைக்கல. அதனால கொஞ்ச நாள் டிலே பண்ணான். ஏன்னா எனக்கு இந்த போர் நெருக்கடி இருக்குன்னு. இப்போ ஹசன் நஸ்ருல்லாவை கொன்னுட்டோம்னுங்கிற செய்தியோட போகலான்னு பார்த்தான். பெரிய ஹீரோவாக அங்கே வரவேற்கப்படுவாருன்னு. அங்கே ஒன்று அவமானப்படுத்தியிருக்காங்க. நேற்று இஸ்ரேல் நீ தங்கியிருந்த வீட்டுக்கு முன்னாடி பயங்கரமான ஒரு போராட்டம் நடந்திருக்கிறது. அதுக்கு பிறகு அமெரிக்கானுடைய முக்கிய அலுவலகங்களுக்கு முன்னால் போர் செய்திருக்கிறார்கள், போராட்டம் நடத்தி இருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்று அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஐக்கிய நாடுகள் சபை இந்த சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு கலைஞ்சு போன பாருங்க. நம்ம ஒரு பானையில் சொன்னால் கோழிக்கறி நெச்சோரம் சாப்பிட்டுட்டு கலைஞ்சு போகிற மாதிரி நேற்றும் கலைஞ்சு போயிருக்கு. அதில் அவர் ஆற்றினார் உரை, இவர் ஆற்றினார் உரை, என்னத்துக்கு அடிக்கிறான் பாரு அடி. அடுத்தால ஹிஸ்புல்லா நேற்று அப்பர் கலீலி சஃபத் ஏரியாவை அடிச்சிருங்க, எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, இன்னும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கு. ஒரு அப்பர் கலீலில் இருந்த உன் படைகளை கூட உன்னால் பாதுகாக்க முடியலைங்கிறது செய்தி. அடுத்தது அயன்டோம். நேற்று சஃபத்தில் இருந்த மக்களுக்கு பெரிய மவுத்து என்னன்னா, இந்த அயன்டோம்லாம் போய் போய் இந்த மிசிலை மோத போய் பொத்து பொத்துன்னு உளுந்து கீழே இருந்த மக்களை கொண்டு இருக்கு. Malfunctioning of Iron Dome. ஆனால் இங்கே என்ன தெரியுமா இருக்க, மக்கள்லாம் ஓடி சாவுறான். இவன் சொல்கிறான், இல்லை மிஸ்ஸில் நாங்கள் அப்படியே ஒரு கையில் பிடிச்சி ஒரு கர்ச்சிப்பில் பிடிச்சி தீக்கில் போட்டோம். இது வரைக்கும் உனக்கு வரக்கூடிய மெட்டீரியல் லாஸஸும் ஹியூமன் லாஸஸும் நீ சொன்னதே கிடையாது. அவங்க அடிக்காங்களா அடிக்கலையோ, நீ பதறியே செத்து போயிடுவ போல தெரியுது. ஹவுதீஸ் எல்லாத்தையும் அடிச்சுட்டு கடைசியில் சொல்லியிருக்காங்க, இஸ்ரேலில் டெல்ல எந்த பகுதியும் உனக்கு பாதுகாப்பாக இருக்குன்னு நினைக்காதன்ட்டு அஸ்கலான அடிச்சிருக்காங்க.
அஸ்கலான் ஏற்கனவே ஹமாஸ் சொல்லிட்டு இருக்கு, அது எங்கே டார்கெட்டுங்க? இல்லை இல்லை நாங்களும் ஒரு நாள் அடிக்கிறோம் முன்ன அடிச்சிருக்காங்க. இப்படி இஸ்ரேலில் எந்த பகுதியும் தாக்கப்படாத பகுதி இல்லை. அடுத்தது அஸ்கலானில் இந்த நார்தர்ன் இஸ்ரேலில் இருந்த எல்லா உணவகங்களும் மூடிவிட்டு ஓடிவிட்டார்கள். ஈட்டரிஸ் ரோட்டு கடையில் வச்சுருப்பான்ல, அங்கே தான் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தான், அதையும் ஓடிட்டான். இப்போ கம்ப்ளீட்டாக இதாக இருக்குது, கம்ப்ளீட்டாக நார்தர்ன் இஸ்ரேல் காலியாக இருக்கு. ஹிஸ்புல்லா உள்ளே போச்சுன்னு சொன்னால் வேலை முடிஞ்சு போயிடும். அடுத்தது நேற்று நான் உங்களுக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கையை படித்து காட்டினேன். அந்த அறிக்கை என்னவென்று சொன்னால், ரிச்மேன் யூனிவர்சிட்டியினுடைய அறிக்கை. அதை மேற்கோள் காட்டி நேற்று ஃபினான்ஷியல் டைம்ஸ் எழுதியிருக்கு. ஃபினான்ஷியல் டைம்ஸோட கருத்து என்னன்னா, ஒரு நாளைக்கு 3000 ராக்கெட்டுகளை உன் மீது ஹிஸ்புல்லா அடிக்க முடியும். இதனுடைய மொத்த விளைவு என்ன வரும் என்று சொன்னால், லிட்டானி ரிவர் ஆத்தங்கரையிலிருந்து நீ இன்னும் புறந்தள்ளப்படுவாய், அது நிச்சயமாக நடக்கும். அதனால் இதில் தோல்வியை தவிர உனக்கு இதில் வேற ஆப்ஷன் இல்லை என்பது அந்த ஆய்வு. அவங்க திரும்பியும் ரிச்மன் யூனிவர்சிட்டி அறிக்கையை அதில் திரும்ப மேற்கோள் காட்டுறாங்க. நான் அந்த அறிக்கையை ஃபுல்லாக படித்து உங்களுக்கு சொல்லிட்டேன், ஆனால் அதுக்குள்ள நான் போக விரும்பலை. அடுத்தது இந்த 91st division அதையும் தாக்கி இருக்கிறார்கள். மெஷர் பானு அதையும் தாக்கி இருக்கிறார்கள். ஹைஃபாவை தொடர்ந்து தாக்கிட்டு இருக்காங்க, அதை பிளெயின் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஹைஃபாவை கைப்பற்றுவது இன்னும் எளிதாக ஆக்கப்பட்டு இருக்கிறது. அடுத்தது ஹூத்திஸ் வந்து நேற்று இன்னொரு தாக்குதலை பண்ணியிருக்காங்க. அது டஸ்ட்ராயர், அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல் 3 எண்ணத்தை அடி நிமித்திட்டாங்க. 23 பலாஸ்டிக் மிசில்ஸை கொண்டு அடிச்சிருக்காங்க. நாங்கள் எந்த நிலையிலும் இஸ்ரேலையும் அதனுடைய படுகொலைகளையும் பாதுகாப்போம், அதற்கு ஆயுதம் கொடுப்போம், பணம் கொடுப்போம் என்று சொல்லி கொண்டிருக்கின்ற அமெரிக்காவினுடைய 3 டஸ்ட்ராயரை ரெட் சீல அடிச்சிருக்காங்க. அமெரிக்கா துண்டை காணோம் துணியும் காணலன்னு சும்மா இருக்கு. ஆனால் யூகேயும் யூஎஸ்ஐயும் அவங்க சென்ட்ரல் கமாண்டுன்னு சொல்லுவாங்களே, சென்டம், அது வழியாக நாங்கள் ஒரு சனால ஒரு பெரிய தாக்குதலை நடத்தினோம், அதனால் ஹூத்திஸ் இனி எங்கேயுமே மிசில் அனுப்ப முடியாது என்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறார்கள். அடுத்தது இந்த சிரியன் ரெசிஸ்டன்ஸு, அங்கே போய் சிரியா லெபனான் பார்டரில் தான் ஹிஸ்புல்லாக்கு ஆயுதம் வரையணும், அது வந்து முடிஞ்சுது. அதுக்கு பிறகு அங்கே குண்டு போட்டிருக்கான், ஒரு 5 பேர் மவுத்தாயிருக்காங்க. இப்போ ஒரு பாலிசி என்ன பத்திரிகை உலகத்தில் பேசப்படுதுன்னா, இஸ்ரேல் தன்னுடைய இழப்புகளை ஹியூமன் லாஸாக இருக்கட்டும், மெட்டீரியல் லாஸாக இருக்கட்டும், அதாவது இராணுவ தளவாடங்களில் ஏற்படுகின்ற நஷ்டம் அல்லது பில்டிங்கில் ஏற்படக்கூடிய நஷ்டம் அல்லது மனித உயிர்களில் ஏற்படக்கூடிய நஷ்டம், இதையெல்லாம் சொல்லுவதில்லை. ஆனால் ஹிஸ்புல்லாவும் ஹமாஸும் காசாவினுடைய ஹெல்த் மினிஸ்ட்ரியும் ஒழுங்காக அந்த அறிக்கையை விட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம இனிமேல் அதை சொல்லணுமா? நிறைய பேர் நித்தம் இறந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நாம் சொல்லுகின்ற போது மக்களுக்கு இது ஒரு சைக்காலஜிக்கல் வாராக தான் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நேற்று இப்படி 3 மணி நேரம் தொடுத்து அடிச்சும் 25 பேர் தான் ஷஹீதாகிருக்கிறாங்க. ஒவ்வொரு உயிரும் முக்கியம்தான், 25 பேர் ஷஹீதாகிருக்காங்க. ஆனால் நியாயமான அனாலிசிஸில் இன்னொரு 100 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த சேரிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய சேவை செய்ய வந்தவர்கள் என்பது ஹிஸ்புல்லானுடைய தரப்பிலிருந்து அல்லது லெபனானுடைய தரப்பிலிருந்து வரக்கூடிய அறிக்கை. அடுத்தது ஹமாஸ். அவங்க நேற்றும் கான் யூனிஸ், ஜபாலியா அங்கெல்லாம் குண்டு போட்டிருக்கான். அதில் ஒரு 5 பேர் மவுத்தாக இருக்காங்க. ஆனால் அவங்க D9 military இதையும் அடிச்சிருக்காங்க, ஒரு மிலிட்டரி கேன்வாயை அடிச்சிருக்காங்க. நெட்சாரியும் இப்போ அவங்க கையில் தான் இருக்கு. அடுத்து எங்கள் ஒசாமா ஹம்தான் நேற்று ஒரு அறிக்கை விட்டுருக்கிறார். இவங்க வந்து ஹசன் நஸ்ருல்லா, யஹ்யா சின்வார் இப்படியெல்லாம் சொல்லி கதையை வேறு பக்கம் திருப்ப பார்க்கிறார்கள். நாங்கள் உறுதியாக லெபனானோடு நிற்கிறோம், லெபனான் எங்களுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கிறது, அவர்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். நார்தன் இஸ்ரேல் எப்பொழுதோ இஸ்ரேல் கைகளில் இருந்து போய்விட்டது, இதை நாங்கள் பார்க்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்களால் முடிந்தது நேற்று ஒரு 20 இஸ்ரேலிய இராணுவத்தினரை பிணமாக்கி இருக்கிறார்கள். அடுத்தது வெஸ்ட் பேங்க், பெத்லகேம் போயிட்டான். பெத்லகேமில் போய் நேற்று ஒரே குண்டு போடுவது, இருக்க கட்டடங்களை அழிப்பதுமாக செய்திருக்கிறான். நிபுலஸில் அடித்து நிமித்தி அனுப்பிட்டாங்க. நேற்று அல் அக்ஸா பள்ளிவாசல் இருக்கு பற்றியெல்லாம் அதுக்கு பக்கத்துல எல்லாம் போய் தாக்குதல் நடத்திருக்கான், பில்டிங்களை தாக்கியிருக்கான். அப்படி இருந்தோம் 35,000 பேர் ஜும்மா தொழுதிருக்காங்க. 40,000 பேருன்னு இருந்தது. இவன் அதை யுத்த களமாக ஆக்கி விட்டதால் என்னவோ 35,000 பேர் ஜும்மா தொழுதிருக்காங்க. இதே ஒரு பெரிய வெற்றி என சொல்லுகிறாங்க. அடுத்தது ஈராக் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், ஈராக்குடைய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் கோலான் ஹைட்ஸை தாக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த கோலான் ஹைட்ஸை தாக்கி தாக்கி பல இதை 91 டிவிஷன்லேயே அங்கே ஒன்று இருக்குது, அதையும் சேர்த்து அழிச்சிருக்காங்க. 3-5 பெரிய நகரங்களையும் 3 மிலிட்டரி தளங்களையும், அதான் இராணுவ தளங்களையும் அழித்திருக்கிறார்கள், அடித்திருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள். ஆக சிரியா வந்து இனிமே அந்த சிரியாவினுடைய கோலான் ஹைட்ஸு பெரும்பாலும் மீட்கப்பட்டுவிடும். ஏனோ செனாய் பெனின்சுலாவை எகிப்திட்ட இருந்து மீட்கிறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்ட மாதிரி தெரியவில்லை. எகிப்து பிலாடெல்பியா விட்டு கொடுக்கல, ரஃபா கிராசிங்கில் உதவி செய்து இப்போ ரஃபா கிராசிங்கில் பெரிய அளவில் ஒன்றும் இது இல்லை. அடுத்தது நார்தன் காசா இருக்கு பாருங்க, அங்கே ஓரளவுக்கு இவங்க செட்டில் ஆகிட்டாங்க. இந்த தகவல் கிடைத்தவுடன் நேற்று நத்தியானுகும் கேலண்டும் நார்தன் காசால தாக்குதல் நடத்தலாமான்னு பேசியிருக்கிறாங்க. இது வந்து இவனை ரெண்டு பேரும் போட்ட கான்ஸ்பிரசின்னு இஸ்ரேலிய மீடியா சொல்லுது.
நத்தியானோ கேலண்டும் போட்ட கான்ஸ்பிரசின்னு இவங்க நாங்கள் அப்படி ஒன்றும் திட்டம் போடலை, நீங்கள் வேணா விசாரிச்சுக்கிட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு கேவலமாக போயிருக்கு பாருங்க. காசாவில் நான் வடக்கு காசாவை அந்த அளவுக்கு பக்குவமாகவும் பாதுகாப்பாகவும் ஆக்கிவிட்டார்கள் போராளிகள். இது அவர்களுக்கு கிடைத்த அல்ஹம்துலில்லாஹ் மகத்தான வெற்றி. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிருதவான அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.